Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி ஒரு ஆண் வரப்போகிறார். அவர் உன்னிடம் வந்து வாழ்க்கை பிச்சை கேட்கப் போகிறார். யார் அவர்? எதற்காக அவர் உன்னிடம் வந்து வாழ்க்கை பிச்சை கேட்க வேண்டும் என்று நான் சொல்ல வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் என்னவெல்லாமோ நடந்துள்ளது, எவையெல்லாமோ நீ தாண்டி வந்து விட்டாய். ஆனால் எது நடந்தாலும் எது உனக்காக செய்தாலும் இதுவும் நல்லதுக்காகத்தான் என்று அனைத்தையும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு இது நாள் வரை உன் வாழ்க்கையை தாண்டி வந்து விட்டாய். இனிமேலும் இருக்கும் வாழ்க்கையை நான் இப்படியே கடந்து வந்து விடுகிறேன் என்று இப்படியே மகிழ்ச்சியாகத்தான் சொல்கிறாய். ஏனென்றால் எனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் கிடைக்கும் அல்லவா? எனக்கு நடக்க வேண்டும் என்று இருந்தால் எனக்கு நடக்கத்தானே போகிறது. நடக்காததையும் கிடைக்காததையும் நினைத்து என் வாழ்க்கையை வீணடிக்க நான் தயாராக இல்லை என்று புத்திசாலித்தனமாக இதுவரை நீ பேசி வருவது உன் சாயப்பா எனக்கு பிடிக்கும். எனக்கு பிடித்தமான உன் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். கூடிய விரைவில் உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுத்தும் விடுவேன். இப்போதும் எல்லோரும் மதிக்கத்தக்க எண்ணத்தில் தான் நீயும் இருக்கிறாய். யாரும் உன்னை எந்த தவறான எண்ணத்துடனும் எந்த தவறான வார்த்தைகளாலோ பேச அனுமதிக்க மாட்டேன். இனிமேலும் உனக்கு அழகா வாழ்க்கையை கொடுத்து அறிவான உன் வாழ்க்கையில் அனைத்து மென்மையும் கொடுக்கத்தான் நான் காத்திருக்கிறேன். உன்னை தாழ்ந்த நிலையில் தான் நான் தள்ளிவிட மாட்டேன். எப்பொழுதும் நீ தலை நிமிர்ந்து நடக்கிறது தான் எனக்கும் பிடிக்கும். இந்த நேரத்தில் ஒரு ஆண் வந்து சந்திக்கிறார் என்று சொன்னேன் அல்லவா? அப்பொழுது உனக்குள் ஒரு குழப்பம் வந்திருக்கும். எந்த நேரத்திலும் உன் மனதை குழப்பி விடாதே. தெளிவான விடை கிடைக்கும், கவலைப்படாதே. வரும் ஆண் உன்னிடம் வாழ்க்கை பிச்சை கேட்க இருக்கிறார். ஏனென்றால் உன் வாழ்க்கையை கெடுத்து ஒரு பெண் இருக்கிறார் என்று நான் சொன்னேன் அல்லவா? அவள் உனக்கு செய்த தீமையை இப்பொழுது ஒரு கடுமையான சூழ்நிலையில் சிக்கி தவிக்கிறார். உன்னுடன் இருந்து அந்த தீயதை செய்ததற்கு அவர்கள் மன்னிப்பு கேட்டு உனக்கு பிராயத்தம் செய்தால் மட்டும்தான் அவர்கள் வாழ்க்கை செழிக்கும் என்று அவர்கள் சென்று பார்த்த ஒரு ஜோதிடர் சொல்லியிருக்கிறார். அதற்காக இவர் உன்னை தேடி பிடித்து உன்னை தேடி வந்து தன் வாழ்க்கையை மீட்டு தாருமாறு, அதாவது தன் வாழ்க்கையை மீட்டு தருமாறு மடிப்பிச்சை கேட்கப் போகிறார். அந்த பெண்ணிற்காக அந்த பெண்ணும் இப்பொழுது மனதளவில் திருந்திவிட்டார். உனக்கு செய்த தீமையை எண்ணி எண்ணி தினந்தோறும் அவருக்கே அவர் தண்டனையை கொடுத்து கொண்டிருக்கிறார். திருந்தியவர்கள் யாராக இருந்தாலும் மன்னிப்பு கொடுக்க வேண்டியது உன் கடமை. உன்னை தேடி வரும் அந்த ஆணிற்கு உன் மன்னிப்பை தாராளமாக கொடுத்துவிடு. உனக்கு யார் கெடுதல் நினைத்தாலும் கேடு நினைத்தாலும் திரும்ப அவர்களுக்கு நீ நினைக்க மாட்டாய். இதை தெரியாத அவர்கள், உன் அருமை புரியாத அவர்கள் உனக்கு கேடு இழைத்து விட்டார்கள். மன்னிப்பை வாரி வழங்கிவிடு. உன்னை உயர்த்தித்தான் நான் எல்லோர் முன்னிலையிலும் காட்டுவேன். மகிழ்ச்சியோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.